அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், புரட்சி தலைவர் எடப்பாடியாருடைய மேலான ஆணைக்கிணங்க வருகிற இருபத்தி நாலு இருபத்தி நாலு எட்டு சனிக்கிழமை காலை ஒம்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை நடக்கிற உண்ணாவிரத போராட்டத்தை பொதுச் செயலாளருடைய வேண்டுகோளை ஏற்று மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக அதிகமான கழக தொண்டர்கள், சமூக ஆர்வலர்களை அழைத்து சென்று இந்த உண்ணாவிரதம் வெற்றி பெறுவதற்கு எப்படியெல்லாம் செயல்படலாம் என்பதை தெரிந்து கொள்வதற்காக என்பதை தெரிவிச்சுக்கிறேன். இந்த உண்ணாவிரத போராட்டம் ஏன் என்பதை எங்கள் பொதுச் செயலாளர் ஏற்கனவே விரி விரிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார். மதுரை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் பெரும்பகுதி வாழ்கிற முக்குலத்து சமுதாயத்தின் ஒரு பிரிவாக இருக்கின்ற பிரமலை கள்ளர் சமுதாயத்திற்கு வெள்ளையர் ஆட்சியில் கொண்டு வந்த இந்த கள்ளர் சீரமைப்பு துறையை இன்றைக்கு இந்த ஆட்சியாளர்கள் மூடு விழா காணுகின்ற வகையில் கள்ளர் பள்ளியையும் கள்ளர் விடுதியையும் மாணவர் விடுதியையும் கள்ளர் கள்ளர் சீரமைப்பு துறையையும் இன்றைக்கு மூடு விழா காணுகின்ற இந்த சூழ்நிலையை கண்டித்து நம்ம பொதுச் செயலாளர் ஏற்கனவே பதினேழாம் தேதி ஒரு க கடிதம் அனுப்பினார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த மாதிரி நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது வெள்ளையர் காலத்திலே கொடுக்கப்பட்டது இந்த உரிமை. ஒரு சுதந்திர போராட்ட தியாகிகள் கைரேகை சட்டத்தை எதிர்த்து போராடிய பதினேழு பேர், ஒரு மாயக்கால் என்ற ஒரு பெண் உள்பட பதினேழு பேர் உயிரிழப்பை சமாளிப்பதற்காக அன்றைக்கு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்திய இந்த சமுதாயத்தை ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவதற்காகவும் மிகவும் வீரமும் தீரமும் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை கல்வி கல்வித்துறையில் ஈடுபடுத்தி பள்ளி படிப்பை கொடுத்து கல்வியை கற்றுக் கொடுத்து அவர்களை ஒரு நிலைப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த அரசு கொண்டு வந்தது. இதற்கு ஆக ஒரு காமன் பண்டே உருவாக்கப்பட்டது. அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க நூறாண்டுகளுக்கு பழமையான ஒரு கள்ளர் சீரமைப்பை இன்றைக்கு கெடுக்கின்ற வகையில், அது குந்தகம் விளைவிக்கின்ற வகையில், அதை மூடு விழா காண்கின்ற வகையில் திராவிட முன்னேற்ற கழக அரசு முனைந்திருப்பதை கண்டிக்கிறோம் என்று ஏற்கனவே பொதுச் செயலாளர் அறிவித்தார்கள். அறிவித்து இவ்வளவு நாளாகியும் இதுவரை ஒன்றும் எந்தவித நடவடிக்கையும் சொல்லவில்லை. எனவே திமுக அரசை கண்டித்து மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை பொதுச் செயலாளர் அறிவித்திருக்கிறார். அந்த அறிவிப்பு கணக்கு தான் இன்றைக்கு இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. குறிப்பாக உங்களிடத்தில் நான் சொல்லிக்கொள்வது, சட்டமன்றம் நடக்கின்ற பொழுது அலுவல் ஆய்வு கூட்டத்தில் நடக்கும்போது முடிந்தவரை சட்டமன்ற அலுவலகத்தில் அந்த இடைவேளை நேரத்தில் இதனுடைய பிற்பட்டத்துறை அமைச்சராக இருக்கின்ற அமைச்சர் மாண்பு அமைச்சர் கண்ணப்பன் அவர்களிடத்தில் நானும் புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ராஜன் செல்லப்பா அவர்களும் மற்றும் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களும் கழக பொருளாளர் அவர்களும் நேரடியாக சென்று, என்னங்க இந்த பள்ளியெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி எங்கள் கள்ளர் சீரமைப்பு பள்ளியவே நீங்கள் வந்து மூடு விழா காணுற மாதிரி இருக்கே, என்னன்னா அது மாதிரி இல்லை, யார் சொன்னது அப்படின்னு. இல்லைங்க ஜேடி இவங்கெல்லாம் ஒரு மாற்றப்படுற மாதிரி ஒரு தகவல் வருது, அதுக்கான நிதி ஒதுக்கவில்லை, கல்வித்துறையோடு இணைக்க போகிறதாக சொல்கிறார்கள். இது மிகப்பெரிய பிரச்சனைக்குரியது ஆகிவிடும், இந்த சமுதாயத்துக்குரியது. இதில் பல்வேறு பள்ளிகள் இருக்கிறது, க விடுதிகள் இருக்கிறது, பலாயிரக்கணக்கான மாணவ செல்வங்கள் படிக்கிறார்கள், மாணவிகள் படிக்கிறார்கள். எனவே அதை குந்தகம் விளைவிக்கிற மாதிரி நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு, அது மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார், சொன்னார். அதை கேட்டுக்கொண்டு அருகாமையில் இருந்தால் என்னப்பா அப்படின்னு கேட்டார். நம்முடைய ஐ பெரியசாமி, மாண்பு அமைச்சர் ஐ பெரியசாமி, அந்த மாதிரி ஒரு தகவலே இல்லை, அது வீணாக புரளி அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த சம்பவத்துக்கு பிறகு எந்த முன்னெடுப்பும் நடக்கவில்லை. இன்றைக்கு அதுக்கு ஜிஓ போட்டதாக, மாற்றி போட்டதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. எனவேதான் நம்முடைய பொதுச் செயலாளரிடத்தில் இந்த சமுதாயத்தின் சார்பாக அனைத்து பேருமே, நானும் வருவாய்த்துறை அமைச்சர் மற்றும் கழக பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், விஸ்வநாதன், அண்ணன் ராஜன் செல்லப்பா அனைவருமே சென்று சொன்னதின் அடிப்படையில் இந்த கல்லறை சீரமைப்பு குழுவை நடத்துகின்ற பல அமைப்புகள் கழக பொதுச் செயலாளரிடத்திலே கோரிக்கை மனு கொடுத்தார்கள். அந்த கோரிக்கை மனுவை ஏற்றுத்தான் எங்கள் எடப்பாடியார் இந்த அறிவிப்பை கொடுத்தார். எனவே இந்த அரசாங்கம் வந்த பிறகு எல்லா சமுதாயத்தையும் இன்றைக்கு முன்னேற விடாமல் இன்றைக்கு மிகப்பெரிய மோசமான நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கிறது என்பதற்கு இது ஒரு சான்று என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். செயலாளர் பங்கேற்கலை. பொதுச் செயலாளர் எங்கள் மாவட்டத்தில் இந்த மூன்று மாவட்டங்களில் இருக்கிற தலைவர்கள் தலைமை, இப்போ பொதுச் செயலாளர் எங்கள் கழக பொருளாளருடைய தலைமையில் எங்கள் மற்ற தலைவர்கள்லாம் பங்கேற்கிற மாதிரி அறிக்கை கொடுத்துருக்கிறேன். அண்ணாமலை நான் சொல்லவா தப்பாக போயிடும், நீங்கள் ஒரு அதை மிம்ஸ் மாதிரி போடுவீங்க. அதாவது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் அவர் அண்ணாமலைன்னு போட போட்டு திமுக சகோதரர்கள் அதே நடு ரோட்டில் வெட்டியிருக்காங்க. என்ன அர்த்தம்னா, இந்த அண்ணாமலை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அந்த தலைவர்களையும் மிக கேவலமாக பேசினார். தேர்தல் நேரத்தில் தரைக்குறைவாக பேசினார். இப்போ அவர் சொல்றார், அரசியலில் ஒரு விமர்சனத்துக்கு ஒரு ஒரு எல்லை வேணும் அப்படின்னு சொல்கிற அண்ணாமலை திராவிட இயக்கங்களுடைய தலைவர்களை ரொம்ப கேவலமாக பேசியவர் அண்ணாமலை. அது குறிப்பாக திமுகவை பற்றி மிக கேவலமாக பேசினார். அப்படி பேசியவர் கலைஞர் நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற நேரத்தில் இந்த நாணயம் கொடுக்குறாங்க இல்லையா, நாணயம், கலைஞர் நூற்றாண்டு விழா நாணயம், இந்த நூறுரூவா நாணயம் வழங்குகிற அந்த நிகழ்ச்சியில் முதல்வர் கைபேசியில் அழைத்தவுடன் ஓடி சென்று கலந்து கொண்டார். கைபேசியில் அழைத்தவுடன் போய் சென்றார். இதே மாதிரி ராஜ்நாத் சிங் வந்தார். அதை ஆகா ஓகோன்னு புகழ்ந்தார்கள். அப்போ இன்னைக்கு நான் அண்ணாமலை கேட்குறேன், திராவிட இயக்கத்தினுடைய இப்போ கலைஞரை பற்றி மிக அற்புதமாக ராஜ்நாத் சிங் பேசுகிறார். இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்தவர், அப்படி இப்படி செஞ்சவர், அவருடைய ஆட்சியில் பல முன்னேற்றங்கள் நடந்து வச்சிருந்தார். அதுக்கு முன்னால் உங்களுக்கு தெரியும், தேர்தல் நேரத்தில் மோடிஜி வந்தார். எங்கள் தலைவரை வானலாக புகழ்ந்தார், எங்கள் அம்மாவை வானலாக புகழ்ந்தார். இவங்க ஆட்சி மாதிரி கிடையாது, இவங்க தான் முன்னோடியாக இருந்தார்கள் என்று புகழ்ந்தார். ஆக திராவிட ஆட்சியில் இந்த திராவிட கழகங்கள் ஆட்சி நடத்திய காலங்கள் எழுபது ஆண்டுகள் பின்னோக்கி சென்று விட்டு என்று சொன்ன அண்ணாமலை மாட்டிக்கொண்டார் என்பதுக்கு தான் ஆட்டை வெட்டினதா அர்த்தம். அதான் அர்த்தம்னு நினைக்கிறேன். அது அது கூட இப்போ கே வழக்கு நடக்குது. இன்னைக்கு அண்ணாமலை என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. இன்னைக்கு என்னன்னா, திமுகவுடைய தலைவர், முதல்வர் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தந்தையாருக்கு நிகழ்ச்சி நடத்துகிறார். அது யாரும் குறை சொல்ல முடியாது. அதுக்கு தமிழக அரசு தமிழக வரிப்பணத்தை கொண்டு தான் அந்த விழாவே நடக்குது. நம்முடைய தலைமைச் செயலாளர் தான் அறிவிப்பு கொடுக்கிறார். சிவதாஸ் மீனா தான் அதில் கலந்து கொள்ள வேண்டும், இன்னாரு கலந்துக்கிறாங்க, இன்னார் பங்கேற்கிறாங்கன்னு சொல்கிறார். மத்திய இணையமைச்சரும் கலந்துக்கிட்டார். இதே எங்கள் பொதுச் செயலாளர் வெட்ட வெளிச்சமாக்கினார். இது புதுசாக ஒன்றும் கலைஞருக்காக பிரத்யேகமாக இன்னைக்கு நூறுரூவா நாணயம் வெளியிடப்படலை. இந்த நாணயம் வந்து எல்லா தலைவர்களுக்கும், இந்தியாவில் எல்லா தலைவருக்கும் வழங்கப்படுகிறது. எல்லா தலைவரும் யார் விரும்புகிறார்களோ அது கோரிக்கை வைத்தால் அதன் அடிப்படையில் கொடுப்பாங்க. எங்கள் தலைவர்களுக்கு நாங்கள் கொண்டாந்து செயல்படுத்தியிருக்கோம். நூற்றாண்டு விழாவில் புரட்சி தலைவருக்கு நூறுரூவா நாணயம், அஞ்சு ரூபா நாணயம் வெளியிட்டிருக்கோம், தபால் தலை வெளியிட்டிருக்கோம். இது நாங்கள் நடத்தின விழா. நாங்கள் அன்னைக்கு மத்தியில் கூட்டணியில் இருந்தாலும் கூட, பாரதிய ஜனதா கூட்டணியில் இருந்தால் கூட, முழுக்க முழுக்க தலைவர் விழா. தலைவர் ஒரு மதசார்பற்ற தலைவர், புரட்சி தலைவர். எனவே பாரதிய ஜனதாவை அழைக்காமல் நாங்கள் நடத்தணும். நாங்கள் அன்னைக்கு கூப்பிட்டு இருந்தால் மத்திய அமைச்சர்கள் ஓடோடி வந்திருப்பார்கள். ஆனால் நாங்கள் செய்யலை. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் இப்படி இதுவரைக்கும் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு விழித்து ஒரு பைசா கூட தமிழகத்துக்கு ஒதுக்கவில்லை என்று கூப்பாடு போட்ட நம்முடைய முதல்வர் இன்றைக்கு மத்திய அரசு சரணகதி அடைந்து இன்னைக்கு ராஜ்நாத் சிங்கை கொண்டாந்து நடத்துகிறார், இணையமைச்சர் கூட்டம் நடத்துகிறார் அப்படின்னு சொன்னார். உடனே நம்ம முதலமைச்சர் பொங்கி எழுந்துட்டார். நம்ம பொதுச் செயலாளருக்கு கொஞ்சம் கூட அரசியல் தெளிவே இல்லை, இது மத்திய அரசே நடத்துகிற விழா, மத்திய அரசு நடத்தின விழா, நாங்கள் நடத்தலை, நாங்கள் போய் பங்கெடுத்தோம்னு சொன்னார். அதில் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசிய மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்கள் சொல்லிவிட்டார், இது மாநில அரசு, மாநில அரசு அழைத்ததின் அடிப்படையில் எங்கள் மத்திய அமைச்சரும் நானும் கலந்து கொண்டோம், மற்ற பாரதிய ஜனதா கலந்து கொண்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆக யார் தெளிவாக இதில் இருக்கிறாங்க என்பது நன்றாக தெரியும். இன்னைக்கு திமுக பயப்படுகிறது என்பதற்கு இது ஒரு சான்று. எப்படியாவது பாரதிய ஜனதா சதி கட்டணும், இதன் மூலமாக வழக்கு மேல் வழக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற தங்கள் அமைச்சர்களை காப்பாற்ற வேண்டும். பல்வேறு வழக்குகள் வந்து கொண்டிருக்கிறது, இடி வந்துடும், எனவே இனி நம்ம ஓட்டணும், அடுத்த தேர்தலை சந்திக்கணும், அதுக்கு முன்னால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது என்று சொல்லி இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் அங்கட சரணாகதி ஆயிட்டாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா என்ன ஆச்சுன்னா, பாரதிய ஜனதா உடைய தலைவர் வீராப்பு பேசியவர், நான் ஏன்னா இதெல்லாம் சொல்லுவான்ல, சுனாப்பானா விடாத விடாத சுனாப்பானா அப்படின்னு சொல்லுவான்ல, வடிவேலு கதங்க வடிவேல சொல்லுவான், அடி வாங்க அடி கொடுப்பாங்க. ஏன்னா அடே நம்ம கேரக்டரை விட்டுறக்கூடாது, யாரும் பார்க்கலையே அப்படி இப்படின்னு பார்ப்பான். அது மாதிரி இப்போ அண்ணாமலை அண்ணாமலையும் மாட்டிக்கிட்டார். எப்படின்னா இன்னைக்கு பாரதிய ஜனதா மைனாரிட்டி அரசாக மாறிவிட்டது. மத்தியில் எந்த பில்லும் பாஸ் பண்ண முடியும். இங்கே பாருங்க, இன்னைக்கு கூட ஒரு செய்தி வந்திருக்கு, நேரடி நியமனம் இருக்கக்கூடாது கொண்டு வந்துட்டாங்க யூபிஎஸ் அறிவிச்சு. இன்னைக்கு மத்திய அரசு வாபஸ் வாங்கிருச்சு. காரணம், அனைத்து கட்சியும் எதிர்க்கிறது. இதுக்கு முன்னால் எந்த இது கொண்டு வந்தாலும், கடந்த ஆட்சியில் எந்த சட்டங்கள் கொண்டு வந்தாலும் அவங்க நிறைவேற்றி ஆவாங்க. ஆனால் இப்போ உடனடியாக இப்போ பாரதிய ஜனதா போக்கில் மாற்றம் கண்டுவிட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. என்ன தலைவரே உண்மை? அதனால இவர் அவர் மாட்டிக்கிட்டாரு, அவர் இவர்கிட்ட மாட்டிக்கிட்டார். இவங்களுடைய ஆதரவு தேவை, திமுகவுடைய ஆதரவு பாரதிய ஜனதாவுக்கு தேவை. ஏன்னா இவங்களுக்கு திமுகவை பொறுத்தளவுக்கு இவங்களுக்கு ஒன்றும் இதெல்லாம் வழக்கமான ஒன்று தான். கடைசி வரைக்கும் முரசொலி மாறன் ம மத்திய அமைச்சராக இருந்தார், இறுதி வரை இருந்தார். அவர் இயற்கை இதுவரை மத்திய அமைச்சர் இணை அமைச்சராக இருந்தார், மத்திய அமைச்சராக கேப் கேபினட் அமைச்சராக இருந்தார். அடுத்த தேர்தலில் உடனே காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. காங்கிரஸ் திமுகவுக்கு எப்பவுமே வழக்கமான ஒன்று தான். ஒன்று பாரதிய ஜனதா காங்கிரஸோட தங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வரும்னா எந்த மத்திய அரசு ஆளுகிறதோ அந்த கட்சியோடு இணக்கமாக சேர்ந்து கொள்வது திமுகவுக்கு வாடிக்கையான ஒன்று என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அமைச்சர் மத்திய அரசு நடத்திருந்த விழான்னா மத்திய அந்த விளம்பரம் பார்த்தீங்க, எல்லா பத்திரிகையிலும் விளம்பரம் வந்தது. அதில் நம்முடைய தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தான் அறிவிப்பு கொடுக்குறார், இந்த விழா நடக்குது முழுக்க முழுக்க மாநில அரசு. அதே மாதிரி முழு முருகன்ஜியும் சொல்லிட்டார் மத்திய இணையமைச்சர், இது மாநில அரசு நடத்தின விழா, அவங்க எங்களை அழைத்தாங்க, நாங்கள் வந்து கலந்து கொண்டோம்னு சொல்லிட்டார். ஆக இதிலிருந்து திமுகவுடைய பச்சோந்தித்தனம் வெளிப்பட்டு விட்டது என்பதுதான் நிதர்சனமான ஒன்று. இதை வெளிக்கொண்டு வந்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை தெரிஞ்சுக்கணும். எத்தனை எதிர்கட்சி இருக்கு இன்னைக்கு, அவங்க கூட்டணி கட்சியில் இருக்காங்களே, யாராச்சும் கூப்பிட்டுருக்காங்களா? எங்கள் பொதுச் செயலாளர் மாதிரி ராகுலை கூப்பிட்டு நடத்திருக்கலாம்ல, நடத்தினா. இன்னைக்கு அதை காட்டிலையும் பெரிய பாருங்க, பகல் கொள்ளை பாருங்க. அந்த நாணயம் நூறுரூவா, அந்த நாணயத்தை இன்னைக்கு பத்தாயிரம் ரூபா கா அவங்க அறிவாலயத்தில் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு போயிருக்கான். இதே எதிர்கட்சியாக இருந்தால் இந்த ஐம்பது லட்ச ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குமா? நான் கேட்குறேன், ஐம்பது லட்ச ரூபாய்க்கு விற்பனை வாங்கியிருப்பாங்களா? எல்லா பேருமே திமுக இன்னைக்கு நிறைய தலைவர்கள் எல்லாமே இந்த மூணு ஆண்டுகளில் நல்லா வசதி ஆயிட்டாங்க. அதனால் நூறுரூவா நாணயத்தை பத்தாயிரம் ரூபா கொடுத்து வாங்குறாங்க. அதுவும் போட்டி போட்டு வாங்குறாங்களாம். அது இந்த நாணயம் வந்து எங்கள் பொதுச் செயலாளர் கூட சொன்னார், ஹிந்தியில் போட்டிருக்கு, அவர் தமிழுக்காக ஹிந்தியை எதிர்த்து போராடினவர் அப்படின்னு சொன்னதுக்கு நம்ம முதலமைச்சர் ரொம்ப வியாக்கியானமெல்லாம் பேசினார். இது எல்லா மாநிலத்துக்கும் போகிறது சர்க்குலேஷன், இது சர்க்குலேஷனே கிடையாது. யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு தான் அடித்து கொடுப்பாங்க. யார் இப்போ நாம் கொடுக்குறோம், நம்ம கொடுக்குறோம்னா நமக்கு தான் கொடுப்பாங்க. இது சர்க்குலேஷனுக்கே கிடையாது, வேறு எங்கேயும் போகாது, எந்த மாநிலத்துக்கும் போகாது. அதுவும் குறிப்பாக திமுக கேட்டால் தான் கொடுப்பாங்க. ஆக இன்னைக்கு முதலமைச்சரும் பொய்யை சொல்கிறார் என்பது, உண்மைக்கு புறம்பாக சொல்கிறார் என்பது இதிலிருந்து தெரியும்.
ஓபிஎஸ் வேற முக்கிய
நீ சொல்லிதான் இப்போ எனக்கு தெரியுது, என்னன்னு தெரியல.
இல்ல, அந்த நாணய விழாவை இவ்வளவு அரசியல் ஆக்கணுமா? இது வந்து ஒரு நிகழ்ச்சி தானே.
ஒரு அரசியல் நாகரிகத்தை பார்க்க முடியாதா?
நீங்க அது வந்து இல்ல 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 இல்ல
கரெக்டு, நாங்கள் நாகரீக நாகரீகமாக பார்க்கலாம். எதுக்கு நான் என்ன சொல்றேன்,
நீங்க இல்ல அண்ணாமலை என்ன சொல்றாரு, ஒரு ஒரு நீங்க இதை வந்து இன்னும் மெச்சூர்டா பாக்கல, இன்னும் கிணத்து தவளையா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் குற்றம் சாட்டுறாரு.
யா யார் அண்ணாமலை தானே?
அண்ணாமலை பொதுச் செயலாளர், உங்க பொதுச் செயலாளர்
யா அதான் எங்க பொதுச் செயலாளர் சொல்றாரு. அந்த ஆள் சொ அவரு அண்ணாமலை அண்ணாமலை கத்து அண்ணாமலை ஒரு கத்துக்குட்டின்றத திரும்ப நிரூபிச்சிருக்காரு பாருங்க.
அவர் சொல்றாரு, அண்ணாமலை உங்க பொதுச் செயலாளர் சொல்றாரு.
ஒரு அறவேக்கடுத்தனமான அரசியல்வாதி. எங்க பொதுச் செயலாளர் நீ கலந்துக்கிட்டது ஏன்னு கேட்கல. எங்க பொதுச் செயலாளர் என்ன சொல்றாரு, பாரதிய ஜனதா கட்சியை கூப்பிட்டு நடத்த வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு தான் கேட்டார். இதுல என்ன அரசியல் நாகரிகம்? ஏய்யா நான் கேட்குறோம், நீ அப்போ பட்டவர்த்தனா சொன்ன, ஏன் முதலமைச்சர் என்ன சொல்றாரு, அது மத்திய அரசு நடத்தின விழான்றார். ஏன் முதலமைச்சரே சொல்லலாமே, நாங்கள் தான் அழைத்தோம், தமிழக அரசு தான் நடத்தினது அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. இன்னைக்கு வரி மேல் வரி விதிக்கிறாங்க, பலருக்கு பல து துறைக்கு நிதி ஒதுக்க முடியல. ஆனால் அவங்க அப்பாவுக்கு மட்டும் ஊர் ஊருக்கு நினைவு மண்டபம், இன்னைக்கு நூறுரூவா நாணய வழங்குவிழா, இதுக்கு பல கோடி ரூபாய் செலவு செலுத்தி. அதுபோல் திமுக அறக்கட்டளை இருந்தால் செய்கிறாங்க. திமுக அறக்கட்டளை எவ்வளோ து எவ்வளோ ரூபாய் இருக்கே.
எவ்வளோ பணம் இருக்குது, அதுலேருந்து செஞ்சுருக்கலாம்ல. மக்கள் மேல் வரி மேல் வரி விதித்து விலையேற்றம், கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, மின் கட்டணம் மூணு முறை ஏற்றியது, இத்தனையும் ஏற்றி இப்படி செஞ்சுட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தள்ளு மாடல் பஸ்ஸாக பஸ்ஸாக போச்சு. போக்குவரத்து துறை பஸ்ஸெல்லாம் இன்னைக்கு காயிலாங்கடைக்கு போகிற மாதிரி இருக்குது. சில பஸ்ஸுகள் உழுகுது, கண்ணாடியே இல்லை. இன்னைக்கு தள்ளிக்கிட்டு போகிறாங்க எல்லாரும் பஸ்ஸு. இந்த மாதிரி போக்குவரத்து துறையை வச்சுக்கிட்டு இருக்க இந்த அரசாங்கம் வீண் செலவு செய்கிறது, விளம்பரப்படுத்துகிற விளம்பர அரசாக இருக்கிறது. மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்பதுதான் அதிமுகவுடைய குற்றம் சாட்டு. இதுக்கு போய் அண்ணாமலை சொல்றாருன்னா கத்துக்குட்டி அண்ணாமலை தான் இந்த மாதிரி பேச முடியும், வேற யாரும் பேச முடியாது. ஏன்னா நடந்ததை சொல்றாரு, அது உண்மை என்னன்னு சொல்லணும்ல. ஏன் இதே அண்ணாமலை கலைஞரை பற்றி எவ்வளோ மோசமாக பேசினாரு, இப்போ ஏன் மாறிட்டாரு? எப்படி மாறினாரு? இப்போ கூப்பிட்டோன்னா ஓடுறீங்க, யார் இப்போ கற்றுக்குட்டின்றதை பார்த்து மாமன் மச்சனம் இருப்பாங்க கரூர்லையா, அந்த ஆள் எந்த மாவட்டம் அந்த இதுலையா இருக்கும் தெரியல. இவர் என்ன இவர் என்ன சுவிட்சிப்பு, இவர் வந்து இவர் ஆமாம் அகில இந்திய தலைமை தான் பாரதிய ஜனதா. நாளைக்கே பா அண்ணாமலையை தூக்குனாலும் தூக்குனது தான், அது அகில இந்திய தலைமைக்கு கட்டுப்பட்டதுங்க. இவங்க இவர் சொல்லியெல்லாம் கூட்டணி வைக்கிறதெல்லாம் இல்லை, இவர் சொல்லியா கூட்டணி வைப்பாங்க?
ஆனா நாளைக்கு விஜய் கொடி.
தங்களுடைய ஆட்சியை எதிர்த்தா திராவிட முன்னேற்ற கழகம் கொடூரமாக நடந்து கொள்ளும். இன்னைக்கு விஜய்னு அரசு களத்துக்கே வரல, ஒரு இளைஞர், அவர் கட்சி தொடங்குறார். பொது வாழ்க்கையில் யார் வேணாலும் ஜனநாயக நாட்டில் கொண்டு வரலாம். அப்படி கட்சி தொடங்குறத ஏன் இவங்க தடுக்கிறாங்க? ஏன் முறையாக அனுமதி கேட்குறாங்க? முறையாக அனுமதி கொடுக்கறதுல என்ன தவறு? இது உண்மையாக கண்டிக்கத்தக்கது.
இருபத்தி ஆறுல.
போகிற போக்க பார்த்தா அப்படிதான் கூட்டணி இருக்கும் போல இருக்கு. ஏன்னா அன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர், மாநில தலைவர் பாலகிருஷ்ணன் சொல்றார், இவங்க கொள்கை வேறு அவங்க கொள்கை வேறுன்றார். யாரு? திமுக கூடிய கொள்கை வேறு, பாரதிய ஜனதா கொள்கை வேறு அப்படின்றார். அப்புறம் எப்படி தொண்ணூத்தெட்டில் ஆட்சிக்கு தொண்ணூற்றி ஒன்பதில் ஆட்சியில் சேர்ந்தாங்க திமுக? அப்போ அந்த கொள்கையில் இருந்தாங்களோ, அப்புறம் மாறிட்டாங்களோ? பத்து வருஷம் அவங்க கூட ஆட்சியில் இருந்தாங்கல்ல, அப்போ மாறி. அப்போ பாலகிருஷ்ணன் எங்கே போனார்? அவர் வேற கட்சியில் இருந்தாரா, கம்யூனிஸ்டில் இருந்தாரான்னு தெரியல. சரி, எங்கிட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கூட்டணி வச்சாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, எந்த வகையில் கூட்டணி வச்சாங்க? அதனால் இன்னைக்கு எல்லாமே தோழமை கட்சியெல்லாம் ஊதுகுழலாக மாறிடுச்சு, யாருமே கண்டிக்கிறது இல்லை. இந்த அரசு எவ்வளவு தப்பு செஞ்சாலும் சரி, இன்னும் வேங்க வயல் பட்டியலான மக்கள் வாழ்கிற அந்த ஊர் கிராமத்தில் அந்த தொட்டியில் மழைக்கழிவு கழித்தா க மனித கழிவு கல கலக்குனவங்க இது வரைக்கும் இந்த அரசாங்கம் கண்டுபிடிக்கலை.
கண்டுபிடிச்சாங்களா? அதை எதிர்த்து யாருமே குரல் கொடுக்கல. இது வரைக்கும் திருமாவளவன் கொடுக்கல, குரல் கொடுக்கல. யாருமே எல்லாருமே அடிமை மாதிரி, நமக்கு கிடைத்த அருமைகள் சாரதான் நல்ல சரியான அடிமைகள் என்ற மாதிரி ஸ்டாலின் சொல்கிற மாதிரி அந்த கூட்டணி தோழமை கட்சியை பூரா இன்னைக்கு வாய்மூடி மௌனியாக இருக்கிற எந்த வித இதையும் சொல்கிறதே இல்லை. இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் சொல்லாமாங்க? ஒரு மாநில அரசு நடத்தின விழாவே மத்திய அரசு நடத்தினன்னு சொல்லியிருந்தா சொல்கிறாருன்னா, இதே ஏங்க நானோ இல்லை மற்ற எங்கள் அமைச்சரோ சொல்லியிருந்தாலும் எங்கள் பொதுச்செயலாளர் சொல்ல மாட்டார். சொல்லியிருந்தா என்ன நடக்கும்? வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பார் நம்ம பொதுச் செயலாளர் அவர் முதலமைச்சர் ஸ்டாலின். பொய்யான தகவல் சொல்கிறாங்க அப்படின்னு இன்னைக்கு முழுக்க முழுக்க ஒரு குண்டாச்சட்டிகளை குதிரை கோட்டை பார்க்குறார். முழு பூசணிக்காய் அமைக்க பார்க்குறார். குண்டாச்சட்டிகளை ஒரு பானை சோற்றுக்களை அமுக்கணும் மாதிரி பார்க்குறார். ஏன் சொல்லிட்டு போக வேண்டியதானே? நாங்கள் தான் நடத்தினோம், எங்கள் அரசு தான் நடத்தது, மத்திய அரசு கூப்பிட்டோம், என்ன தப்பு, நாங்கள் விரும்பினா கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. இதே எதுக்கு மறைக்கணும் அப்படின்றதான் எங்களுடைய கேள்வி. அவர் அதுக்கு தான் இப்போ எப்போ என்ன, அவருக்கு ஏற்கனவே உடல்நலம் சரியில்லைன்னு சொல்கிறாங்க. அவர் பாட்டுக்கு அடிக்கிறதுக்க தூக்கம் கட்டு, ஏற்கனவே திமுக காரங்களால் தூக்கம் கட்டம்னு சொன்னார். இப்போ எப்படி ஆக போகுதுன்னு தெரியல. அவர் அடிக்க நல்லா தூங்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், முதலமைச்சர் பணியை சிறப்பாக செய்யணும் அப்படின்னு தான் எங்களுடைய விருப்பம்.